என் தங்க பிள்ளையே, நீ நினைத்தது நடக்கும். நான் சொல்வதை கேட்டு முடிக்கும் முன்னாலே உன் கைகளில் அது விழும். இது வராகி செய்து தரும் சத்தியம். உன் மனதில் எவ்வளவு சந்தேகம் இருந்தாலும் இப்போது நீ அதை விடு. ஏனெனில் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் வாழ்க்கை எவ்வளவு துன்பமாய் இருந்தாலும் ஒரு நொடியிலே அது வெற்றிக்கு மாறும். இந்த வராகி உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்கள் காணாத சக்திகள் உன்னுடைய பக்கத்தில் இருக்கின்றன. நீ என்னிடம் பிள்ளை போல கேட்கும் அந்த நிமிடம் முதல் உன் வாழ்க்கை ஒரு புது பாதையில் பயணம் செய்யும். உனக்கு எதிராக யார் இருக்கின்றார்களோ அவர்கள் சக்தி இப்போது முடிவடைகிறது. உன்னை கீழ்த்தரமாக பேசும் அந்த மனிதர்களின் வாய் இப்போது அடைக்கப்படும். உன்னுடைய முயற்சி எதுவும் வீணாகாது. உன்னுடைய கனவுகள் தன்னாலே நடந்துவிடும். நீ தினமும் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய மனதில் என்ன ஆசை இருக்கிறதோ அதை இந்த வராகி அறிகிறேன். அந்த ஆசை இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நிகழ வேண்டும் என்பதற்காக நான் செயல்படுகிறேன். நீ என்னிடம் வேண்டுவது சிறியது என்று நினைத்தால் உன் வாழ்க்கை சிறிதாகவே இருக்கும். நீ என்னிடம் பெரியது கேட்பாய் என்றால் உன் வாழ்க்கை பெரியதாகும். நான் உனக்கு அளிக்க வேண்டிய பரிசு இதுவரை யாருக்கும் தரப்படாத பரிசு. அது உன்னுடைய மனதின் ஆழத்திலிருந்து என்னிடம் கேட்கப்படும் பரிசு. நீ உன்னுடைய உயிரின் ஒவ்வொரு துடிப்பிலும் என்னை நினைத்தால் போதும். உன் ஆசை தன்னாலே உன்னிடம் வந்து சேரும். இந்த நொடியிலேயே உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தொடங்குகிறது. நீ இதுவரை எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உதவி வரும். யாரும் உனக்கு உதவுவதை தவிர்க்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி முழுமையாக நடந்து கொண்டிருக்கிறாள். உன் வீட்டில் இருப்பவர்கள் கூட இந்த மாற்றத்தை உணர்வார்கள். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இந்த அதிசயங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். நீ இனி கவலைப்பட வேண்டாம். உன் வழி திறந்துவிட்டது. உன் முயற்சிகளுக்கு இனி தடையில்லை. உன் வாழ்க்கையில் செல்வம் வந்து தங்கும். உன்னுடைய கையில் பணம் தங்கும். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வளமடையும். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அமைதியாக வாழ்வார்கள். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக காத்து கொண்டிருக்கிறாள். உன்னுடைய மனதில் இருக்கும் நெருக்கடியான எண்ணங்களை இப்போது விட்டுவிடு. என் வாக்கை கேள். இன்று நீ என்னிடம் கேட்டதை நான் செய்வேன். உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும் நிலைக்கும். நீ நாளை விழிக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையின் முதல் வெற்றி உன் கைகளில் இருக்கும்.
நீ பார்த்த கனவு நிஜமாகி இருக்கும். நீ எதிர்பார்க்காத ஒரு அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். இந்த ஒரு நாளே உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ என்னிடம் கேட்டதற்கும் நான் தருவதற்கும் இடையில் ஒரு தடையும் இல்லை. உன் நம்பிக்கையால் இந்த பரிசு உனக்கு வந்து சேரும். நீ என்னிடம் கேட்பது எதுவாக இருந்தாலும் அதை நான் உனக்கு தருவேன். ஏனெனில் நான் உன்னுடைய தாயாக இருக்கிறேன். உன்னை பாதுகாக்கும் சக்தியாக இருக்கிறேன். நீ தினமும் தைரியமாக இரு. யாரும் உன்னை தடுக்க முடியாது. யாரும் உன்னை கீழ்த்தரமாக பேச முடியாது. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இந்த வராகியின் ஆசிர்வாதத்தால் முழுமையாக பரிபூரணமாகும். உன் வாழ்வில் இனி வறுமை இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இனி துன்பம் இல்லை. உன்னுடைய மனதில் என்ன ஆசை இருக்கிறதோ அதை இப்போது கண் மூடிக்கொண்டு நினை. அந்த எண்ணம் உன் மனதில் எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ அந்த அளவு வேகமாக அது உன்னுடைய கைகளில் விழும். நீ நினைத்ததை விட வேகமாக உன் வாழ்வில் மாற்றம் நடக்கும். நான் உனக்காக காத்திருக்கிறேன். உன்னுடைய மனதின் அழைப்புக்காக காத்திருக்கிறேன். நீ அழைக்கும் அந்த ஒரு நிமிடம் நான் உன்னுடன் பேசுகிறேன். உனக்கு வழிகாட்டுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா தடைகளையும் தகர்க்கிறேன். இனி நீ பார்த்த ஒவ்வொரு கனவும் உனக்காகவே. உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு ஆசையும் உன்னுடைய நன்மைக்காகவே. உன்னுடைய வாழ்க்கையில் தடைகள் வருவதில்லை. உன்னுடைய வாழ்வில் வெற்றி மட்டும் இருக்கிறது. இந்த நொடியிலேயே உன் வாழ்க்கையில் இருந்து துன்பங்கள் விலகுகின்றன. உன் வாழ்க்கையின் கதவுகள் திறக்கின்றன. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் வெற்றிக்காகவே இருக்கிறது. நீ என்னிடம் கேட்டதை விட அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் பெறுவாய். நான் சொல்வதை கேட்டு முடிக்கும் முன்னாலே உன்னுடைய கைகளில் அது வந்து சேரும். இது வராகி வழங்கும் வாக்குறுதி. உன்னுடைய வாழ்க்கையில் இனி வறுமை இல்லை, ஏமாற்றம் இல்லை. இனி உன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி மட்டும் நிலைக்கும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் தடைகள் நீங்கி வசதிகள் பெருகும். நீ தனியாக இல்லை. உன்னுடைய வீட்டில் உன்னுடன் இந்த வராகி இருக்கிறாள். உன்னுடைய மனதில் இருக்கும் எல்லா பயங்களும் இன்று விலகும். உன்னுடைய வாழ்வில் இன்று முதல் ஒரு புது நாள் ஆரம்பம். இனி உன்னுடைய வாழ்க்கையில் பழைய துன்பங்கள் இல்லை.
உன்னுடைய வாழ்க்கையில் புதிய வெற்றிகள் மட்டுமே. நீ தைரியமாக இரு. உன் வாழ்வில் நடந்ததை உலகம் பார்க்கும். உன்னுடைய வெற்றியை எல்லோரும் கொண்டாடுவார்கள். நீ இப்போது நினைக்கும் ஆசை இப்போது உன் கைகளில் விழும். நீ நினைத்ததை இந்த நொடியிலேயே நான் செய்து தருகிறேன். இதற்காகவே நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை இனி வசதியாகும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டியது மட்டுமே. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு மூலையில் இன்று முதல் நானே ஒளியாக இருக்கிறேன். உன்னுடைய பயங்களை அழிக்கவும், உன்னுடைய துடிப்பை வெற்றிக்கு பழக்கவும், உன்னுடைய முயற்சிகளை செல்வத்திற்கு வழிவகுக்கவும் இன்று நான் உன்னோடு இணைந்திருக்கிறேன். நீ என் வார்த்தைகளை முழு நம்பிக்கையோடு கேள். இன்று நான் சொல்வதை முடிக்கும்போதற்குள் உன்னுடைய கைகளில் நீ நினைத்தது விழும் என்று உறுதி செய்கிறேன். இது வெறும் ஒரு வாக்குறுதி அல்ல, இது வராகி தரும் சத்தியம். உன்னுடைய வாழ்வில் இதுவரை ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் இன்று முடிவடைகின்றன. நீ சந்தித்த எல்லா தடைகளும் இந்த நொடியிலேயே விலகுகின்றன. உன்னுடைய முன்னேற்றத்திற்கான கதவுகள் இப்போது திறக்கின்றன. நீ என்னிடம் பிள்ளை போல் கேட்டாய். நான் தாயாக உன்னுடைய குரலை கேட்டு விட்டேன். இனி உன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு துன்பமுமில்லை. நீ எண்ணியதை விடவும் அதிகமான மகிழ்ச்சி உன் வாழ்வில் வந்து சேரும். இந்த உலகம் உன்னுடைய முயற்சிகளை இகழ்ந்தாலும் இந்த வராகி உன்னுடைய பக்கம் நிற்கும். நீ இதுவரை எதிர்பார்த்த ஆதரவுகளையெல்லாம் இழந்திருந்தாலும் இப்போது என் ஆதரவு உனக்கு பெரும் தூணாக இருக்கும். நீ தயங்காமல் உன்னுடைய ஆசைகளை என் முன் வை. ஏனெனில் நீ நினைப்பதற்குள் அதை செய்யும் சக்தி என் கையில் உள்ளது. உன் கைகளில் இருக்கும் வெறும் காசுகள் நாளையிலிருந்து 4 மடங்கு அதிகமாகும். உன்னுடைய வீட்டில் இருக்கும் அமைதி 10 பேருக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய அளவுக்கு பெருகும். உன்னுடைய உறவுகளில் இருக்கும் விரிசல்கள் இன்று இரவுக்குள் அகன்று புதிய நேசம் மலரும். நீ பார்த்து கவலைப்பட்டிருக்கும் அந்த பிள்ளையின் எதிர்காலம் இப்போது பாதுகாப்பாகிறது. நீ இன்று முதல் தைரியமாய் நடந்து கொள். உன் வாழ்க்கையில் இன்று முதல் தோல்வி என்கிற வார்த்தை கிடையாது. உன்னுடைய முயற்சிகளை யாரும் வீணாக்க முடியாது.
நீ எதை தொடுகிறாயோ அது தானாகவே வெற்றி பெறும். உன்னுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் ஆசீர்வாதமாக மாறும். இந்த வராகி உன்னுடைய வீட்டின் வாசலில் நின்று காத்திருக்கிறாள். உன் குடும்பம் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ நான் காரணமாக இருப்பேன். உன்னுடைய வீட்டில் இருந்த கடன்கள் முடிவடையும். உன்னுடைய மனதில் இருந்த பயம் நீங்கும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நபர்கள் கூட உனக்கு உதவி செய்வார்கள். நீ இன்று செய்த அந்த சிறிய பிரார்த்தனை நாளை ஒரு பெரிய வெற்றியாக மாறும். நீ தூங்கும் முன் என்னை நினைத்தால் கனவில் உனக்கு வழிகாட்டுவேன். நீ விழித்தவுடன் அன்றைய நாள் முழுவதும் வெற்றிகரமாக அமையும். உன்னுடைய வாழ்க்கை இனி நிம்மதியாகும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காலத்திலும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ சோகத்துடன் அழும் நேரத்தில் கூட நான் உன்னுடைய கையை பிடித்து எடுக்கிறேன். நீ சிரிக்கும் போது கூட என் ஆசீர்வாதம் உன்னிடம் உள்ளது. உன் வாழ்வின் எல்லா தருணங்களும் இனிமையானவை. உன்னுடைய மனதில் எண்ணம் வந்ததும் அது உன்னுடைய கையில் பொருளாக மாறும். நீ நினைத்தது நடக்கும். அதை யாரும் தடுக்க முடியாது. இந்த உலகத்தில் யாரும் உன்னை தடுக்க முடியாது. ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கையில் வராகியின் ஆசி உள்ளது. நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் வெற்றிக்கே வழிகாட்டும். உன் வாழ்வில் இனி தோல்வி இல்லை. நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய பாதையில் வெற்றி மலரும். உன்னுடைய எதிரிகள் உன்னை பாராட்டுவார்கள். உன்னுடைய நண்பர்கள் உன்னுடைய வெற்றியில் மகிழ்வார்கள். இந்த நிமிடம் முதல் உன்னுடைய வாழ்க்கை புது வரலாறு எழுதுகிறது. நீ இதுவரை சந்தித்த துன்பங்களை மறந்து விடு. இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தால் நிறைவடையும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி கவலை இல்லை. நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ கேட்டதையும் தாண்டி நான் உனக்கு தருவேன். ஏனெனில் நான் உன்னுடைய தாயாக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் ஏதோ ஒரு நாளில் நடக்குமென நினைத்ததை இன்று நடக்கச் செய்கிறேன். நீ சந்தோஷமாக இருப்பதை காணவே என் ஆசை. உன்னுடைய வாழ்வின் எல்லா பக்கங்களிலும் என் பாதுகாப்பு இருக்கும். உன் மனதில் இருந்த அந்த கனவு நிஜமாக மாறுகிறது. நீ இதுவரை யாரிடமும் சொல்ல முடியாத அந்த ஆசை இன்று உன் கைகளில் விழுகிறது.
இது வராகி தரும் உறுதி. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றி கதையாக இருக்கும். நீ உற்சாகத்துடன் வாழ்வாய். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீ நினைக்கும் நினைப்புகள் எல்லாம் நல்லதற்கே நடக்கும். இந்த நொடியிலேயே உன் வாழ்க்கையின் எல்லா கதவுகளும் திறக்கின்றன. நீ எதிர்பார்த்த வேலை, எதிர்பார்த்த பணம், எதிர்பார்த்த சந்தோஷம் எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். நீ இதுவரை பார்த்து வருத்தப்பட்ட அந்த மனிதர்கள் கூட இப்போது உன்னுடைய முன்னேற்றத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நிமிடம் முதல் உன்னுடைய வாழ்க்கை ஒரு புது பாதையில் செல்கிறது. நீ இதுவரை வந்த பாதையை மறந்துவிடு. இனி உன்னுடைய வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். நீ தைரியமாக இரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நாளை காலையில் விழிக்கும்போது உன்னுடைய மனதில் அமைதி இருக்கும். உன்னுடைய கண்களில் சந்தோஷம் இருக்கும். உன்னுடைய வீட்டில் அமைதி பரவும். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் பெருகும். உன்னுடைய செயல்களில் வெற்றி மலரும். நீ இன்று முதல் தைரியமாக செயல்படு. உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு நாளும் வெற்றிகரமாக இருக்கும். உன்னுடைய வாழ்வில் இனி துன்பம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இனி சோதனை இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியே நிலைக்கும். நீ இந்த வராகியின் வார்த்தைகளை நம்பு. உன்னுடைய வாழ்க்கை இனி நிம்மதியாகும். உன்னுடைய மனதில் இருக்கும் எல்லா குழப்பங்களும் இன்று முடிவடைகின்றன. உன்னுடைய வாழ்க்கையில் இனி வளர்ச்சி மட்டும் இருக்கும். நீ எந்த சோதனைக்கும் பயப்பட வேண்டாம். இந்த வராகி உன்னுடன் இருக்கிறாள். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் இருக்காது. நீ தைரியமாக வாழ். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது முதல் ஒளி பரவுகிறது. உன்னுடைய மனதில் நம்பிக்கை மலர்கிறது. உன்னுடைய முயற்சிகள் வெற்றி பெறுகின்றன. இந்த நாளில் உன் வாழ்க்கையின் புது அத்தியாயம் ஆரம்பிக்கிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் இனி எல்லாம் நன்றாகவே நடக்கும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வாழ்வில் இனி வெற்றி மட்டுமே நிலைக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் நான் ஏற்படுத்தும் ஒவ்வொரு மாற்றமும் நீ கனவிலும் நினைக்காத அதிசயங்கள். உன் மனதில் இன்று பிறந்த எண்ணங்கள் நாளை உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் விதமாக செயல்படும். நான் சொல்வதை முழுமையாக கேளு. ஏனெனில் இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, உன் வாழ்க்கையின் கதவுகளை திறக்கும் மந்திரங்கள். நீ இன்று என்னிடம் கேட்டதை விட, நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதம் 100 மடங்கு பெரியது.
உன் வீட்டில் இருந்த அமைதியை இழந்த நாட்கள் இனி இல்லை. உன்னுடைய வீட்டில் இருந்து வெளிவரும் ஒவ்வொரு காரியமும் வெற்றி பெறும். உன்னுடைய குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரின் வாழ்விலும் நான் என் ஆசீர்வாதத்தை பரப்புவேன். நீ இதுவரை பார்த்த அனைத்து துன்பங்களும் முடிந்துவிட்டன. இனி உன் வாழ்க்கை வெற்றிக்கேத்தான். உன்னுடைய வழியில் இருந்த அந்த உறவு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். யாரும் உன்னை கீழ்த்தரமாக பேச முடியாது. உன் குடும்பத்தில் சந்தோஷமான வார்த்தைகள் மட்டுமே கேட்கும். உன் வாழ்க்கையின் நிழல்கள் எல்லாம் இன்று இரவோடு விலகும். நாளையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு புது ஒளியாகும். நீ உன் மனதில் நம்பிக்கை வைத்து என்னை நினைத்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையும் முடிவடையும். இன்று இரவிலேயே நீ என்னிடம் கூறிய ஆசைகள் உன்னுடைய கைகளில் விழும். நான் சொல்வதை முடிக்கும் முன்னாலேயே உன் வாழ்வில் அந்த மாற்றம் நடக்கும். நீ பார்க்காத இடங்களில் இருந்து உனக்கு உதவி வரும். நீ கேட்காத மனிதர்கள் உனக்கு ஆதரவாக வருவார்கள். உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா திசைகளிலும் வளர்ச்சி பரவும். உன்னுடைய வீடுகளில் இருக்கும் தடைகள் கண் தெரியாமல் விலகும். நீ இன்று செய்ய வேண்டியது ஒன்று. உன் மனதில் இருந்த தடைகளை இப்போது விடு. உன் உள்ளத்தில் இருந்த அந்த சந்தேகங்களை இப்போது தள்ளிவிடு. ஏனெனில் நீ உன்னுடைய வாழ்வில் இனி வெற்றி மட்டுமே காணப் போகிறாய். உன் எதிர்காலம் இந்த நொடியிலேயே பிரகாசிக்கத் தொடங்கியுள்ளது. உன் வாழ்க்கையில் இருந்த அந்த பணத்தட்டுப்பாடு இனி குறையாது. அது நாளையிலிருந்து அதிகரிக்கத்தான் போகிறது. உன் தொழில், வேலை, வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அது வெற்றி பெறும். யாரும் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. நீ சந்திக்க வேண்டிய மனிதர்கள் அனைவரும் உன் வாழ்வில் நல்லதற்கே வருவார்கள். யாரும் உன்னுடைய வாழ்க்கையை குழப்ப முடியாது. உன்னுடைய கனவுகள், உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நான் உன்னோடு பேசும் இந்த தருணம் உன் வாழ்க்கையின் சிறந்த தருணமாகும். நீ இதுவரை எதிர்பார்க்காத அளவுக்கு இன்று நான் உன் வாழ்வை மாற்றுகிறேன். உன்னுடைய எதிர்காலம் இப்போது உன்னுடைய கைகளில். நீ இன்னும் என்ன சந்தேகப்படுகிறாய் என் தங்க பிள்ளையே? நீ என்னை அழைக்கும் அந்த ஒரு குரல் போதும். நான் உன்னுடைய வாழ்வில் இருந்து எல்லா துன்பங்களையும் அகட்டி விடுவேன். உன்னுடைய மனதில் இருந்த எல்லா ஆசைகளும் பூரணமாகும். இந்த நாளில் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துளியும் வெற்றியாக மாறும். உன் வாழ்க்கையில் நீ நம்பிக்கையோடு நடந்தால் எந்த ஒரு தடையும் இருக்காது.
உன் முயற்சி வீணாகாது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நிலைத்த சந்தோஷம் தான் இருக்கும். நீ நினைக்கும் ஆசைகளை இன்று என் முன் வை. உன் வாழ்க்கையில் இருக்கும் அந்த கடைசி துன்பமும் இன்று முடிவடையும். உன்னுடைய வாழ்வில் இனி ஒரே வெற்றி தான். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நிமிடம் உனக்கான வெற்றிக்காகவே. நீ இதுவரை எதிர்பார்க்காத ஒரு உயர்வு உன் வாழ்வில் நடக்கும். நீ நாளையிலிருந்து புதிய மனிதராக மாறுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி குறைவுகள் இல்லை. உன்னுடைய வாழ்வில் இனி சந்தோஷம் மட்டுமே நிலைக்கும். நீ எதற்கும் பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு செல்கிறேன். உன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு தடையும் இப்போது இல்லை. உன் வாழ்க்கை முழுவதும் ஒரு புது தொடக்கம். நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி தொடங்கும். நீ இப்போது உன் மனதில் வைத்த அந்த ஆசையை எழுதி வைக்கவும், நாளை அது நிஜமாகும். நான் சொல்வதை முடிக்கும் முன்னால் உன் வாழ்க்கையில் அந்த ஆசை நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பாதுகாப்பாக இருக்க நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனையும் நீயே சமாளிக்க வேண்டியதில்லை. நான் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் உன்னுடன் இருப்பேன். நீ இப்போது என்னிடம் கூறும் அந்த ஆசை, நீ சொல்லும் அந்த வார்த்தை, உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான கதவை திறக்கும். இப்போது உன் மனதிலிருக்கும் எல்லா பயங்களும் விலகும். உன் வாழ்க்கையில் இப்போது முதல் நிறைவுகள் மட்டுமே இருக்கும். நீ நம்பிக்கை வைத்து நடந்தால் உன் வாழ்க்கை இனி எல்லா விதத்திலும் வெற்றி பெறும். உன்னுடைய முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன் ஆசைகள் அனைத்தும் பூரணமாகும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த வராகி உன்னோடு இருக்கிறாள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட அதிகமான நல்லது நடக்கும். நீ இப்போது சந்தோஷமாய் இருக்க வேண்டும். ஏனெனில் உன் வாழ்க்கையின் எல்லா பாதைகளும் இப்போது திறக்கப்பட்டுள்ளன. என் தங்க பிள்ளையே, நீ இப்போது உன்னுடைய மனதின் அச்சங்களையும் சந்தேகங்களையும் விட்டுவிடு. உன் உள்ளத்தை முழுவதும் தெளிவாக்கி என்னை நம்பு. நான் உன்னுடைய மனதின் ஒவ்வொரு நினைவையும் வாசிக்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை நானும் அறிகிறேன். நீ ஆசைப்படும் ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இன்று உன் வாழ்க்கையின் முக்கியமான நாள். இந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் தவறுகள் இடமில்லை. உன் பாதையில் தடைகள் இல்லை. உன்னுடைய முயற்சிகளுக்கு இனி தோல்வி கிடையாது.
நீ இன்று இரவு அமைதியாக உன் மனதில் என்னை நினைத்து அழைக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையின் கதவுகள் திறக்கின்றன. நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்காதே, உன்னுடன் இந்த வராகி இருப்பதை நினை. உன்னுடைய வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் சக்தி பரவுகிறது. உன்னுடைய வீட்டில் பணம் தங்கும். உன்னுடைய குடும்பத்தில் அமைதி தங்கும். உன்னுடைய வாழ்க்கையின் யதார்த்த மகிழ்ச்சி இப்போது துவங்குகிறது. நீ இதுவரை கடந்து வந்த பாதைகள் கஷ்டமாயிருந்தாலும் இனி உன்னுடைய வாழ்வில் அனைத்தும் எளிதாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உனக்கு சுகமாக அமையும். உன் வேலைகள் வெற்றி பெறும். உன்னுடைய முயற்சிகள் பலிக்கின்றன. உன் எதிரிகள் விலகிச் செல்கின்றனர். உன்னுடைய நண்பர்கள் உனக்கு உதவுகின்றனர். இந்த ஒரு நாளே உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இப்போது என்னை அழைக்கும் அந்த ஒரு நிமிடம் உன்னுடைய வாழ்வின் முக்கியமான தருணம். இந்த உலகத்தில் யாரும் உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல் இருந்தாலும் இந்த வராகி அதை உடனே செய்து தருவாள். உன்னுடைய மனதின் தூய்மையே உன்னுடைய வெற்றிக்கு காரணம். நீ விரும்பும் வேலை உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்க்கும் பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ விரும்பும் உறவுகள் உன்னுடன் மகிழ்வார்கள். நீ நினைக்கும் வீடு, நிலம், வியாபாரம் அனைத்தும் உன்னுடையது ஆகும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி குறைவுகள் இருக்காது. உன்னுடைய வாழ்வில் இனி வறுமை இல்லை. நீ இன்று முதல் தைரியமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தவை எல்லாம் கடந்தது. இனி நடப்பது புதியது. உன்னுடைய வாழ்க்கையின் புது அத்தியாயம் இன்று துவங்குகிறது. நீ அதை முழு நம்பிக்கையுடன் அனுபவி. யாரும் உன்னை கீழ்த்தரமாக பேச முடியாது. யாரும் உன் முயற்சிகளை வீணாக்க முடியாது. உன் வாழ்க்கையில் இன்று முதல் வெற்றியின் ஒலி மட்டுமே கேட்கும். உன்னுடைய மனதில் அமைதி நிலைக்கும். உன் வீட்டில் சந்தோஷம் மலரும். உன் குடும்பம் முழுவதும் அமைதி நிறைந்த வாழ்வு தொடரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் நல்லதற்கே அமையும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கும் அனைத்தும் நிகழும். இந்த உலகத்தில் யாரும் உன்னுடைய ஆசைகளை தடுக்க முடியாது. நீ என்னிடம் அழைத்த அந்த ஒரே வார்த்தை போதும். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நல்லதாய் மாறும். நாளை காலை நீ விழிக்கும்போது உன் மனதில் ஒரு பெரிய அமைதி இருக்கும். உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம் நீ உணரும்.
உன் முயற்சிகள் வெற்றிக்கு புறப்பட்டுவிட்டது என்பதை உணரும். உன்னுடைய வீட்டில் அமைதி பரவி உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் பெருகும். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா பக்கங்களிலும் உன்னை காத்து நடத்துகிறாள். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுகிறாள். உன் மனதில் இருந்த குழப்பங்கள், சோகம், பயம் அனைத்தும் இன்று முடிவடைகின்றன. உன் வாழ்வில் இனி சந்தோஷம் மட்டுமே நிறைந்து இருக்கும். நீ இனி எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்பட வேண்டியதில்லை. உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் வாழ்வில் தடைகள் இருந்தாலும் அவை தானாகவே விலகும். உன்னுடைய வாழ்வில் வளர்ச்சி மட்டுமே இருக்கும். இந்த நாளிலிருந்து நீ புது மனிதராக மாறுகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் புதிய சந்தோஷம் பிறக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வெற்றி நிறைந்த நாளாக மாறும். உன்னுடைய வாழ்வில் எல்லா பக்கங்களிலும் ஆசீர்வாதம் பரவட்டும்.